ஐ கொலி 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 நல்லா கொலி.
அப்படியே
ம் சூப்பர். பிடிச்சிருக்கா?
பிடிச்சிக்கிட்டா
ம் நீச்சல் அடி.
பேசலாம்.
கை வச்சு வச்சு நீச்சல் அடி. இப்படி ஏன் வாயே நடுங்குது? இந்த வெயிலுக்கு குளிச்சா எவ்வளோ ஜாலியாக இருக்கும். ஆ இதோடைய ரேட்டு வந்து ஒரு எப்போ வாங்கினேன்னு தெரில மக்களே. ஆனால் ரொம்ப நாள் ஆச்சு, வருஷக்கணக்கே ஆயிடுச்சு. அப்போ வாங்கினப்ப இது ஐயாயிரம், ஐயாயிரமா ஆறாயிரம் தெரில, ஆறாயிரம் இருக்கும். ஆனால் இப்போ எவ்வளோ ரேட்டுன்னு தெரியல.
சுக்கு பையா
ம் ம் அப்படிதான் அப்படிதான் அப்படிதான். ஆ ம் என்னடா குட்டிக்காரன் நடிக்கிற? தலையை நனைச்சிக்கோ.
அப்படியா?
ம் வச்சு ஒரு அமுக்க அமுக்க அந்தாட போய் பண்ணு.
ஐயா விட்டு தரு.
முக்கு. ம் ம் எங்க மூஞ்சிதான் முகம் நனையுது, தலை நனையணும்.
அப்படியா?
ஆ அப்படிதான்.
அப்படிச்சுதான் அப்படி இருக்கணுமா?
ஆ
ஊருக்கு அப்புறம்
ம் ஏ ஃபேஸ் தான் நனையுது.
அச்சா அனுப்பலா.
இந்த மாதிரி இந்த மாதிரி இப்போ மல்லாக்க ப படுத்து தலையுதுங்க, பின்னாடி படுத்துக்கோ. ஆ அப்படிதான். அண்ணா இப்படி அண்ணாத்து அண்ணாத்து தலையை அண்ணாத்து. ஆ அப்படிதான் அப்படிதான். ஆ எங்கே தலைக்கு தலை நனைய மாட்டேங்குது.
அப்படியா?
ம் ம் அதே மாதிரி இந்த மாதிரி இப்படி இப்படி இந்த மாதிரி அபு இந்த இப்படி அமுங்கணும்.
பிச்சு தாக்கலையா?
ஆ இந்த இப்படி மூக்கை பற்றிக்கிட்டு இப்படி அமுங்கணும். அந்த கை அந்த கை. ம் எங்கே ஆக்ஷன் தான் பயங்கரமாக இருக்கு. கூலி கூலி என்னமோ நிஜம்னா நீச்சல் அடிக்கிற மாதிரி அடிக்கிறான் பாருங்க.
வாத்த படிக்கிறது கொட்டிக்கிறேன்.
ஆ நல்லா என்ஜாய் பண்ணு. ம் ஐயய்யா சி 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 காரம். குடி குடி. ஓ அந்த அக்கா இருந்தால் நல்லா ஜாலியாக விளாடுவேன். அக்கா வருவா.
ஐயோ கண்ணோடி மா ஐயோ
ம் சேர் விற்கிறாங்க.
சாரிக்கிறாங்கம்மா. ஐயா சாரு
ஒருத்தவங்களை தெருவக்கூடாது, எல்லாரையும் கத்தும்.
பண்ணிக்க வச்சிருக்கிற
என்ன அது இது? நேராவா நேராவா? அல்ஹம்துலில்லாஹ். டேய் நீச்சல் அடிக்க சொன்னா முட்டி போட்டுக்கிட்டே வரியடா.
ஆமா
ம் ம் ஏ அல்ஹம்துலில்லாஹ். ஏ அப்பா. ம்
அடியா.
சூப்பர். தவளை மாதிரி பண்ணுறான். தைரியமாக குளிக்குது பாருங்க மாஷா அல்லாஹ்.
ம் அப்படிதான் அப்படிதான். கொஞ்சம் தள்ளிப்போ. அப்படிதான். மூக்கில் தண்ணி போகாமல் பார்த்துக்கோ. தண்ணியை நிறையா குடிச்சிடாத.
குளிச்சு விட்டேன்.
ம்
அப்படி ஓகேவா?
ஏ அப்பா அழகா வந்துடலாம். ஆ சரி போதும், நீந்து.
ஆ
இப்படி
அப்படியா?
ம்
எப்படியா?
அப்படியே பண்ணிட்டு இருக்காத, மூச்சு அடைச்சிரும். பின்னாடி பின்னாடி சாஞ்சிக்கோ. பின்னாடி சாஞ்சு இப்படி படுத்துட்டு இப்படி எப்படி பண்ண. ஆ அப்படிதான். ஆ அப்படிதான். ம் ஏன்பா வாயே பே பே நடக்குது. இருந்திருக்கிறியா?
ஆ
போதுமா போதுமா?
என்ன இல்லை இல்லை, கொஞ்ச நேரம் குளிக்க வாசாக்க.
ஏன்? ஆ இன்னும் கொஞ்ச நேரம் குளிக்கணும்னு ஆசையாக இருக்கா?
அம்மா
தண்ணின்னா போதும் அம்மா உனக்கு. ஏன் இன்னும் இதுலேயே விட்டா கற்றுப்பா போகிறங்க ஸ்விம்மிங்கு. இது பெரிய பிள்ளையானதான் இன்ஷால்லா கற்று தரேன்.
ஆ அப்படி பண்ணுவா.
ம் கண்ணை பாரு, தவக்கலை கொஞ்சம் பாரு, நிறுத்துறான் பாரு.
எப்படியா?
எவ்வளோ தைரியமாக குளிக்குது பாருங்க. அவ்வளோதான். இங்கே எங்கே பண்ணு.
தவக்கலை மாதிரியே பண்ணுறாடி. உக்கா இதை பார்த்தா ஆச்சரியப்படுவா. இன்னும் கொஞ்ச நேரம் தான் நீந்திருவான் போல இருக்கே. சூப்பர். ம் அல்ஹம்துலில்லாஹ்.
படுவா.
ம் ஐயா அல்ஹம்துலில்லாஹ். சூப்பர் டி தங்கம். இன்னும் கொஞ்ச நேரம் குளிச்சுட்டு எந்திரிச்சிடணும்.
ஆ
அப்புறம் சாயந்தரம் மாதிரி குளிச்சுக்கலாம்.
ஆ படுவா.
ம் ரொம்ப நேரம் தண்ணியில் இருக்காத. அது ஸ்விம்மிங் பண்ணாலே தண்ணியை விட்டு வெளில வரவே மனசு வராது.
வந்துடல ஐயா பெரிய பாட்டம்.
ஓகே மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி வாங்கி கொடுத்து அல்ஹம்துலில்லாஹ் நான் ஹாப்பியாக சந்தோஷப்படுற மாதிரியே நீங்களும் பார்த்து ரசித்து சந்தோஷப்படுங்க. ஓகே, பாய் சொல்லு.
பாய்.
பாய். ஓகே ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும்.